மாசம் பிரம்மோற்சவம் மூன்றாம் திருநாள் அன்று காலை சிம்ம வாகனத்திலே பெருமாள் எழுந்தருள்கிறார். நரந்தளந்த சிம்மம்னு சொல்லுவோம். அதாவது சர்வ வியாபி அப்படின்னு பெருமாள் ஊர்ஜிதம் பண்ண ஒரு அவதாரம் நிருசிம்ம அவதாரம். ஒரு சிம்மமானது ஒரு சிம்மமானது தன் எதிரியை மஸ்த் யானை போன்ற பெரிய எதிரியை மஸ்தகத்துல அடிச்சு யானையை கீழே நகர்த்தவும் தெரியும். அதே போல தன் குட்டியை தன்னுடைய கூர்மையான பற்களிலே படாமல் அந்த குட்டியை பாதுகாக்கவும் தெரியும். இதுதான் சிம்மத்தினுடைய ஒரு பெரிய விசேஷம். அதுபோல பாகவதனுக்கு யார் துரோகம் செய்கிறார்களோ அவனை சர்வவியாபியா இருந்து தூணிலேயும் பிளந்துண்டு வந்து அந்த பாகவதனுக்கு யார் அபச்சாரம் செய்கிறானோ அவனை கிழித்து போடும் பெருமாளுக்கு தெரியும். பிரகலாதனை போல குழந்தையும் மடியில வைத்துக் கொண்டு அவன் சிரசிலே தன் அபயத்தை வைக்கவும் தெரியும். ஆகையினால தொய் ரட்சதி ரட்சகை கிமன்யேகி தொய்சா ரட்சதி ரட்சகை கிமன்யேகி, அதாவது என்ன நீதான் காப்பாத்தணும், நீ மட்டும்தான் காப்பாத்தணும் யார் சரணாகதி பண்றானோ அவனுக்கு நான் மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும்னு எந்த அவதாரம் சொல்றதோ அதுதான் ரிசிம்ம அவதாரம்னு நம்ம சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த ரிசிம்மன் மேலே சிம்மமாக நம்பெருமாள் எழுந்தருளி நாலு வீதியும் வலம் வந்து திருமந்தி காப்பு கண்டருளி பிறகு வாகன மண்டபத்தில் எழுந்தருள்கிறார். பிறகு தன்னுடைய அந்த பல்லக்கில் எழுந்தருளி ஆஸ்தான மண்டபத்துக்கு எழுந்தருளி சாயங்காலம் யாழி வாகனத்திலே வீதி வலம் வருகிறார். வீதி வலம் வந்து சித்திரை வீதி வலம் வந்து திருமந்தி காப்பு கண்டருளி வாகன மண்டபத்தில் எழுந்தருள்கிறார். பிறகு தோழிக்கினியானிலே சென்று கார்த்திகை கோபுர வாசலிலே சாத்துமுறை கண்டருளி பிறகு கண்ணாடி.